ரீசெண்ட் டேஸாவே சோஷியல் மீடியால படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும், ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி இவங்களுடைய விவாகரத்து விஷயம்தான். இந்த நிலைமையில அந்த அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா இவங்களுடைய விஷயத்துல குஷ்பு அவர்கள் தலையிட்டாகவே வேண்டும். கண்டிப்பா இந்த விஷயத்துல ஆக்ட்ரஸ் குஷ்பு அவங்க கண்டிப்பா தலையிடணும். காரணம் என்னன்னா, ஆர்த்தி அண்ட் ரவி இவங்களுடைய கல்யாணத்துக்கும் குஷ்புவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஆர்த்தி ரவியை ஒரு தலையா காதலிக்கும் போது அந்த விருப்பத்தை சொல்லி இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாட்டுக்கு அடித்தளமிட்டதே குஷ்பு அவர்கள் தான். ஏன்னா ஆர்த்தியினுடைய அம்மாவும் குஷ்புவும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல ரவி நடிச்சிருக்கக்கூடிய படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு டீம் எல்லாருமே அவரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அவர் இப்போ ஆளே சைலண்டா இருக்காரு, எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸும் வந்துட்டு இருக்கு. இந்த divorce விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆர்த்தியும் ரவியும் மனசு விட்டு பேசியிருந்தாலே சரியாயிருக்கும். ஆனா இது ஒரு ஈகோ விஷயமா கொண்டு வந்து ரவி தரப்புல இருந்து ஆர்த்தி அவங்கள கன்சல்ட் பண்ணாமையே இந்த ஒரு divorce விஷயத்த சொன்னதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் பூதாகரமாக கிளம்பியிருக்கு அப்படின்னு அந்தணன் தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.